வணக்கம், என் பேர் என்ன சத்யா. இன்றைக்கி பப்பி வந்து ஸ்ட்ரீட் டாக்டர் கடி வாங்கிடுச்சு, புண்ணாயிடுச்சு. அதுக்கு வந்து மருந்து வச்சு படுக்க வச்சுருவோம். ஊசியும் போய் போடணும் நாளைக்கு. ரெண்டு இடத்துல கடி வாங்கிடுச்சு. இந்த இடம் ஒன்று வந்துக்கோ வந்துக்கோ கம்மி, இன்னொரு இடத்துல இங்கே அடிச்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு இடத்துல கடி வாங்கிட்டு, ரெண்டு இடம் கடி வாங்கியிருக்கு. ரொம்ப பெயின் தாங்க முடியல அதுக்கு. அதனால் வந்து அழுதுகிட்டே இருந்துச்சு. பயம் வேறு. அதுக்கப்புறம் படுத்து இப்போ தான் தூங்க போகுது. இதுக்கு எப்படியாவது க்யூர் ஆயிடணும். இதுவாக தானாக தான் ஓடுச்சு தெருவுக்கு. வேகமாக ஓடி போய் கடி வாங்கிட்டு வந்துருச்சு. போகக்கூடாதுன்னு சொன்னாலும் தெரிய மாட்டேங்குது. எல்லா ஸ்ட்ரீட் டாகையும் பார்த்தோன்னே அப்படியே பாசமாக ஆகி பார்க்குறதுக்கு ஓடுது. அதுங்களுக்கு இந்த அளவு பாசம் தெரியல, கடிச்சு வச்சிருது. சீக்கிரமாக புண்ணு குணமாயிட்டுனா நல்லது. நன்றி, வணக்கம்.